الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله. أما بعد. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் கிருபையும் பரக்கத்தும் உருவாகட்டும் என்று வேண்டியவனாக, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இந்த மார்க்க உபதேச நிகழ்ச்சியில் வட்டி சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை பார்க்கலாம் என நினைக்கின்றேன். வட்டியை நாம் எடுத்து நோக்குவோமேயானால் எம்மில் அதிகமானவர்களுக்கு வட்டி ஹராம் என்பதும் வட்டியினுடைய தாப்பரியங்களும் தெரியும். இருந்த போதிலும் எம்மில் ஒரு சிலர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த வட்டியில் எப்படி நாம் இடவுகள் தேடலாம், எப்படி நாம் இதுக்குள்ள நுழைஞ்சி இது வட்டி தான் வட்டி இல்லைங்கிற மாதிரி எப்படி இதனை நியாயப்படுத்தலாம் என்று சொல்லி நாம் நியாயங்களை தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். சகோதரர்களே, அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக விளங்க வேண்டும், வட்டி என்பது ஹராம், அதுபோன்று இசை என்பது ஹராம், அதுபோன்று இன்னொரு அன்ன விடயங்கள் நமக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. ஹராம் என்று சொன்னால் அல்லாவால் அது தடுக்கப்பட்டது என்று சொன்னால் அதில் நாம் என்ன செய்யப்படுறோம், இடவுகளை தேடக்கூடாது. ஏன் காரணம் என்று சொன்னால், அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்தந்த விடயங்கள் ஆகுமாக்கப்பட்டது, இந்தந்த விடயங்கள் ஆகுமாக்கப்படாதுன்னு சொல்லி நம்மளோட மார்க்கம் பூரணமாகிவிட்டது. இதுக்கு பிறகு நாம இடவு தேட போனோம் என்று சொன்னால் நாம் வழி தவறக்கூடியவர்களாகவும் ஹராத்தில் வீழக்கூடியவர்களாகவும் இருப்போம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. குறிப்பாக இந்த வட்டியை எடுத்து நோக்குவோமேயானால் வட்டி பாவங்களிலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒன்று. ஏன் நான் இதை கூறுகிறேன் என்று சொன்னால், அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவின் 273வது வசனத்தில் நீங்க பிரட்டி பார்க்கலாம். அல்லாஹ் கூறுறான், வட்டியை நீங்க என்ன செய்யுங்க, விட்டு விடுங்க. அப்படியோ வட்டியை வாங்காமல் விட்டு விடுங்கள் என்று சொல்லி கூறி அல்லாஹ் அதற்கு பின்னால கூறுற ஒரு விடயம்தான் மிகவும் முக்கியமான விடயம். ஃபஇல்லம் தஃஅலு, அதை நீங்கள் செய்யாவிட்டால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வரசூலிஹி. இதுதான் இதில் என்ன மிக முக்கியமான ஒரு விடயம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா வேற எந்த ஒரு பாவத்திற்கும் எந்த ஒரு விடயத்திற்கும் இவ்வாறான ஒரு வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தல. நீங்க இந்த வட்டியை வாங்குறத, வட்டி எடுக்கிறத விடல என்று சொன்னால் அல்லாஹ்வுடனும் அவனது ரசூலுடனும் நீங்க என்ன செய்யுங்க, யுத்த பிரகடனம் செய்து கொள்ளுங்கள். சுபஹானல்லாஹ், எப்படி பெரிய ஒரு விஷயமாக இருந்தால் அல்லாஹ்வோட யுத்தம் செய்யறதுக்காக பிரகடனம் செய்ய சொல்லிப்பான் அல்லாஹ். இது குர்ஆன் வசனம், எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. அப்படி இருக்கின்ற நிலையில அல்லாஹ் இந்த விஷயத்தை பத்தி, இந்த வட்டியை பத்தி குறிப்பிடும் போது, அதன் தாற்பயம் பத்தி குறிப்பிடும் போது அல்லாஹ்வோட யுத்த பிரகடனம் செய்கின்ற அளவுக்கு இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு தாற்பயமான விடயம் என்பதை அல்லாஹ் கூறுகிறான். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது எவ்வாறுபட்ட ஒரு பெரிய ஒரு பாவமாக இருந்தால் அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை கூறியிருப்பான். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பாவம் என்பது நாம் நினைப்பது போன்ற ஒரு பாவம் அல்ல. நாம் அதிகமானவர்கள் நம்முடைய சமூகத்தில் அதிகமானவர்களை வட்டியோட தொடர்பானாக்கள் நம்ம காண்றோம். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும், அதிலிருந்து அவர்கள் மீள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தற்காலத்தில் நம்முடைய சமூகத்துக்கிட்ட அதிகமானவர்கள் ஈடு நகைக்கடைகளில் ஈடு வைக்காங்க, பேங்களில் போய் ஈடு வைக்காங்க, வட்டியை கொடுக்காங்க. அதுபோன்று நம்மளோட சொத்துல இப்போ உதாரணமாக ஒரு 10 லட்சம் காசு இருக்கேன்னு சொன்னால் அந்த 10 லட்சத்தை கொண்டு போய் பேங்கில் என்ன செய்கிறாங்க, கொடுக்காங்க. மாதா மாதம் அதுக்கு ஒரு வட்டியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எம்மில் அதிகமானவர்களை பார்க்கமா இல்லையா? எம்மில் அதிகமானவர்களை பார்க்கும். அதுபோன்று ஓடக்கூடிய வாகனங்கள் finance வாகனங்கள், இது வட்டி என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. இதே நிலையில் நாம் மரணித்தால் நம்முடைய நிலை என்ன சகோதரர்களே? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதிகமான வட்டி உழைக்கிறார்கள், உழைக்கிறார்கள், உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உழைப்பில் ஒரு பரக்கத் இல்லை, வீட்டில் ஒரு பரக்கத் இல்லை. காரணம் என்னன்னு சொல்லி தேடி பார்த்த மனுஷனா வட்டியோட சம்பந்தம். சுபஹானல்லாஹ், ஒரு சமூகத்தையே அழித்தான் இல்லையா? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை அழித்தான். பொருளீட்டல் வியாபாரத்தில் அவங்க செய்த மோசடிகள் காரணமாக அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவர்கள் இந்த உலகத்திலிருந்தே அழித்தான். எப்படி அழித்தான்? அவர்களுக்கு ஒரு வெயிலை ஏற்படுத்தி, ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி, அவர்களை இணல் தேடும் அளவுக்கு அவர்களை ஆக்கி, அவர்கள் இணலில் இருந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு வானத்திலிருந்து ஒரு நெருப்பை கொண்டு அல்லாஹ் என்ன செய்கிறான்? அழிச்சானா இல்லையா? ஒரு சமூகத்தை அழிச்ச அல்லாஹ்க்கு நம்மெல்லாம் எம்மாத்திரம் சகோதரர்களே. எனவே இந்த வட்டி என்பது மிகப்பெரிய ஒரு பாவம். அந்த பாவத்திலிருந்து நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? கட்டாயம் அதிலிருந்து தவிர்ந்து நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வட்டி எத்தனை வகை இருக்கு? 73 வகைகள் என்ன செய்யுது வட்டியில இருக்கி. அந்த வகைகள்ல மிக குறைந்த வகை எப்படிப்பட்டது தெரியுமா? மிக குறைந்த வகை தண்ட தாயோட ஒருவர் ஜினா செய்வது போன்றது, தண்ட தாயோட ஒருவர் உறவு கொள்வது போன்றது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை இது. சும்மா நம்ம இதை கதைச்சாலே, ஒரு மகன்கிட்ட போய் இப்படி கதைச்சாலே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்களை அந்த மகன் வல்லாஹி இருக்க மாட்டான், இருப்பானா? இருக்கவே மாட்டானே சகோதரர்களே. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? நம்மளோட சமூகத்தில வட்டியோட சம்பந்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பேருக்கு இந்த ஹதீஸ்கள் கண்ணுல படலையா? தண்ட தாயோட உறவு கொள்வது போன்று, தன் அல்லாவோட யுத்தம் செய்வது போன்று, தன்னை படைத்தவனுடன் யுத்தம் செய்வது போன்று ஒரு பாவம். ஆனால் இதை சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. எந்த அளவுக்கு என்று சொன்னால், வட்டி எடுக்காவிட்டாலும் வட்டியோட சம்பந்தப்படுற எந்த வகையிலானாலும் சரி, யார் யார் சம்பந்தப்படுறாங்களோ எல்லோரும் சம அந்தஸ்து, எல்லோரும் சமநிலையில் பார்க்கப்படுவார்கள். இந்த பாவத்தை பொறுத்த வரைக்கும் வட்டி சம்பந்தமாக எழுதுபவர், அதற்கு சாட்சியாக இருப்பவர், சாட்சி கையெழுத்து போடுறவர், அதுபோன்று அந்த பணத்தை பாதுகாப்பவராக இருந்தாலும் சரி, எல்லோரும் இதுல சமம்தான். வட்டி எடுக்கிறவர் கொடுக்கிறவர் அனைவரும் ஒரே அந்தஸ்தில் அல்லாஹ்விடம் பார்க்கப்படுவார்கள். ஆனால் தற்காலத்தில் நாம் எத்தனை பேர் அவர் நகையை ஈடு வைக்கிறதுக்கு கொடுத்தால் கூட அந்த பாவத்தில் அவர் சம அந்தஸ்து. ஒரு finance வாகனத்துக்கு சைன் வைப்பாராக இருந்தால் அவர் அந்த வட்டியினுடன் சம்பந்தப்பட்டவர். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வட்டி என்பது மிகப்பெரிய ஒரு கொடூரமான பாவம். இந்த பாவத்தை விட்டும் தவிர்ந்து நடக்கக்கூடியவர்களாக எமது சமூகத்தில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும். ஆனால் அதிகமான முஸ்லிம் ஏரியாக்கள் இருக்கிற வங்கிகளில் பார்த்தமாக இருந்தால் எமது சமூகத்தினர், எமது முஸ்லீம் ஆண்கள் பெண்கள் என்று பாராமல் அனைவரும் என்ன செய்கிறாங்க? ஈடு வைக்கிறதுக்கும் வட்டி எடுக்கிறதுக்கும் வட்டி கொடுக்கிறதுக்கும் லைன்ல நிற்கிறாக்களை காண்றோம். அல்லாஹ் நம்முடைய சமூகத்துக்கு எப்படி சகோதரர்களை பரக்கத்தை ஏற்படுத்துவான், எப்படி நம்முடைய பொருளீட்டல்ல பரக்கத்தை ஏற்படுத்துவான்? இவ்வாறெல்லாம் செய்து கொண்டு அல்லாஹ் எனக்கு உதவி செய்யல, அல்லாஹ் எனக்கு என்ன செய்யல, பொருள்களை தரல, நல்ல பரக்கத்தை தரலன்னு சின்னமடா. எந்த வகையில நியாயம் சகோதரர்களே? எந்த வகையில இதெல்லாம் நாம நியாயப்படுத்துற? அல்லாஹ் இந்த பாவத்திலிருந்து என்னையும் உங்களையும் எல்லோரையும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே, அந்த மறுமையுடைய வாழ்க்கையிலே பைத்தியம் பிடித்தவனை போன்று உலாத்தி திரியக்கூடியவர்களை பாப்பம் நாம. அவர்கள் எதோடு சம்பந்தப்பட்டவர்கள்? இந்த வட்டியுடன் சம்பந்தப்பட்டவர்கள் சகோதரர்களே. எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கூறியது போன்று அல்லாஹ்விடம் போர் பிரகடனம் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு எமது சமூகத்தில் உள்ள எந்த ஒரு முஸ்லீம் சகோதரரும் உள்ளாகிவிடக் கூடாது என்பதில் நாம் ஒவ்வொருவரும் கண்ணும் கருத்துமாக இருந்து இந்த வட்டி என்கின்ற ஒரு கொடிய பாவத்திலிருந்து எம் சமூகத்தை பாதுகாக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.